வரலாற்றில் இல்லாத வகையில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் மட்டும் 6.5 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த 6.5 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி பயிர்கள் முழுமையும் செப்டம்பர் மாதம் துவங்கி அக்டோபர் 15 தேதிக்குள் அறுவடை முடிக்கப்பட வேண்டும். அக்டோபர் 20ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்க இருக்கிறது. இந்நிலையில் நாளையும் நாளை மறுநாளும் டெல்டா பகுதிக்கு மிக பெரும் பேரழிவு பெருமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு செய்திருக்கிறது. நான் நின்று கொண்டிருக்கிற பட்டுக்கோட்டை கார்கா வயல், பண்ணை வயல் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு நேரடி நெல் கொள்முதல் வாயில்களில் 10,000 மூட்டை கொள்முதல் செய்வதற்காக காத்து கிடக்கிறார்கள். அறுவடை செய்ய வேண்டிய பயிர்களும் வயலிலே நின்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கொள்முதலில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பின்னடைவு விவசாயிகள் மிக பெரும் பாதிப்புக்கு ஆளாகப் போகிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு ஒரு உயர்மட்ட குழுவை அனுப்பி வைத்து விரைந்து கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கைகளை துவங்க வேண்டும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு செயல்பாட்டிற்கு வந்தால்தான் அறுவடையே செய்ய முடியும் என்கிற நிலை ஏற்பட்டிருப்பதால் அன்றாடம் கொள்முதல் செய்வதற்கான நடைமுறையை துவங்க வேண்டும். மேலும் அறுவடை செய்து கொள்முதல் செய்யக்கூடிய நெல் மூட்டைகள் அனைத்தும் அன்றாடம் அரவை ஆலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். 2 ஆண்டுகளாக திறந்த வழி கிடங்குகள் தற்காலிகமாக அமைக்கப்படாமல் கைவிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அதிக விளைச்சல், அதிக நிலப்பரப்பில் குறுவை சாகுபடி மேற்கொண்டிருப்பதால் விரைந்து திறந்த வழி கிடங்குகளையும் ஏற்படுத்தி அன்றாட கொள்முதல் செய்யக்கூடிய நெல் அரவை ஆலைகளுக்கு அனுப்பியது போக மீதம் இருக்கிற நெல்களை திறந்தவெளி கிடங்குகளில் அடுக்கி வைக்க வேண்டும். மாறாக கொள்முதல் நிலைய வாயில்களில் அடுக்கி வைப்பதால் விவசாயிகள் நெல்லை கொண்டு வந்து கொள்முதல் செய்வதற்கு வாய்ப்பில்லாத நிலையில் அறுவடையும் தடைப்படுகிறது. எனவே தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். காவிரி டெல்டாவில் ஏற்கனவே இலவச மின்சார இணைப்புகளுக்கு விண்ணப்பிக்கப்பட்டு 50,000 இணைப்புகள் 2023 சட்டமன்ற கூட்டத்தொடரில் இலவசமாக உடனடியாக வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்ததை நம்பியிருக்கிற விவசாயிகளுக்கு இதுவரையிலும் இணைப்புகள் வழங்கப்படவில்லை. 2022 இந்த இணைப்புகள் வழங்கப்படாமல் காத்திருப்பட்டியலில் இருக்கிறார்கள். உடனடியாக அந்த மின் இணைப்புகளை வழங்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.
சார், தொடர்ந்து இந்த பட்டுக்கோட்டை பகுதி பேராவூரணி இந்த தொடர்ந்து இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை உங்களை அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
நான் நேரடியாக உயர் அதிகாரிகளோடு இந்த இடத்தில் இருந்தவாறே பேசியிருக்கிறேன். இன்று மாலைக்குள்ளாக அதற்கான ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி தீர்வு காணப்படும் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். அமைச்சர்கள் உடனடியாக வேளாண் துறை அமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளை அதிகாரிகளை அழைத்து ஓரிடத்தில் அமர்ந்து கருத்துக்களை கேட்டு விரைந்து கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கையை முதலமைச்சர் மேற்கொள்ள வேண்டும். நேரடியாக கொள்முதலுக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். உணவுத்துறை அமைச்சரை மட்டும் நம்பி தமிழக அரசு செயல்பட முடியாத நிலை முட்டுக்கட்டை ஏற்பட்டிருக்கிறது. கொள்முதலில் அனுபவம் பெற்ற அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் இந்த மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்து கொள்முதலை விரிவுபடுத்த வேண்டும். இல்லை என்றால் தீவிரமான போராட்டத்தில் பாதிக்கப்படுகிற விவசாயிகள் நேரடியாக களமிறங்குவார்கள். இதை யாரும் ஏற்பாடு செய்ய வேண்டியதில்லை. ஆகவே பாதிக்கப்படுகிற விவசாயிகள் வீதிக்கு வருவார்கள். எனவே தமிழக அரசு தான் இதை எதிர்கொள்ள வேண்டும்.